அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ஒரே ஒரு வார்த்தையை கொண்ட நம்முடைய தலையெழுத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு திக்ரினுடைய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்ம எல்லோருமே விரும்பக்கூடியது என்ன அப்படின்னா, என்னுடைய வாழ்க்கையில் இந்த பிரச்சனை நீங்கிறாதா, எனக்கு அல்லாஹ் செல்வத்தை அதிகமாக கொடுத்துற மாட்டானா, என்னுடைய கடன்கள் நீங்கிறாதா, என்னுடைய நோய்கள் நீங்கிறாதா, என்னுடைய இந்த சோதனைகள் எல்லாம் ஒரே நாளில் தீர்ந்துராதா, என்னுடைய தேவைகளை எல்லாத்தையுமே அல்லாஹ் பூர்த்தி செய்ய மாட்டானா, எனக்கு வசதியான வாழ்க்கையை அல்லாஹ் கொடுக்க மாட்டானா, எப்போதும் நிம்மதியாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு வாழ்வை அல்லாஹ் எனக்கு காட்டிட மாட்டானா அப்படிங்கிறது தான். ஆனால் இந்த ஒரே ஒரு வார்த்தையில் நம்ம கேட்கக்கூடிய எல்லாத்தையுமே அல்லாஹ் நமக்கு கொடுக்கறேன் அப்படின்னு அல்லாஹ்வே தனது திருக்குர்ஆனில் சொல்கிறான். இன்னும் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்கிறாங்க. ஆனால் நம்மள யாருமே இதை கடைப்பிடிக்கிறதே கிடையாது. இந்த வார்த்தையை திக்ரு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா எந்த ஒரு அமலையுமே அவங்க தேடி போக மாட்டாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் எந்த பிரச்சனையுமே மிச்சம் இருக்காது, எந்த தேவையுமே மிச்சம் இருக்காது. எப்போதும் மகிழ்ச்சியாக நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்கள பார்த்தாலே தெரியும் அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அல்லாஹ்விற்கு பிடித்த ஒரு அடியாராக இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு திக்ரினுடைய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். அதை பற்றிய ஒரு சம்பவத்தை நம்ம பார்க்கணும். கண்டிப்பாக இந்த சம்பவத்தை கேட்டால் மட்டும்தான் இந்த ஒரு திக்ருக்கு எந்த அளவு சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்மால் புரிஞ்சு கொள்ள முடியும். ஒரு சஹாபி அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம். அவங்க பெயர் வந்து மஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க. இவங்க யார் அப்படின்னா, இவங்க ஒரு அறிஞர், மிகப்பெரிய ஒரு அறிஞர். அவ்வளவு அறிவு திறமையை அல்லாஹ் இவங்களுக்கு கொடுத்துருக்குறான். இவங்களுடைய ஜனாசாவில் கலந்து கொண்ட மக்களை போல இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய, இந்த உலகம் முடியிற வரைக்கும் யாருடைய ஜனாசாவிலுமே அந்த அளவு கூட்டம் கலந்து கொள்ளாது அப்படின்னும் சொல்லப்படுது. அந்த அளவுக்கு சிறப்பு மிகுந்த ஒரு சஹாபி அவங்க. இவங்க ஒரு முறை பிரயாணம் செய்கிறாங்க. பிரயாணத்தில் இரவு நேரம் வந்துருச்சு. இவங்க பள்ளிவாசலில் போய் தொழுதுட்டு அங்கேயே படுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு பள்ளிவாசலுக்கு போகிறாங்க. அங்கே உடனே தொழுகைக்காக தக்பீர் கட்டுறாங்க.
அந்த நேரத்தில் அந்த பள்ளிவாசலில் இருக்கக்கூடிய காவலாளிகளை விட்டு இவங்களை வெளியேற்றுறாங்க. தக்பீர் கட்டண ஒரு சஹாபி அவங்கள காவலாளி அவங்க பிடிச்சு வெளியேற்றுறாங்க. வெளியேற்றிட்டு பள்ளிவாசலை பூட்டிடுறாங்க. இவங்க மிகவும் மனக்கவலையோட இந்த கடை வீதியில் நடந்து போகிறாங்க. என்ன இப்படி ஆயிடுச்சே, தொழுகைக்காக தக்பீர் கட்டி என்னால் தொழ முடியாமல் போயிடுச்சே அப்படின்னு ரொம்ப கவலையோட இந்த கடை வீதியில் நடந்து போகிறாங்க. அப்போது அங்கே ஒரு வித்தியாசமான ஒரு கடையை பார்க்குறாங்க. அந்த கடை ரொட்டி தயாரிக்கக்கூடிய ஒரு கடையாக இருக்குது. ஆனால் அவங்க செய்கிற ஒவ்வொரு வேலையிலுமே இந்த ஒரு திக்ரு சொல்லி சொல்லி அவங்க அந்த வேலையை முடிக்கிறாங்க. என்ன இவ்வளோ ஒரு ஆச்சரியமான கடையாக இருக்குது, இப்படி கூட வேலை இருக்குமா, வியாபாரம் செய்கிற இடங்களில் கூட இப்படி கூட திக்கரை ஓதலாமா அப்படின்னு இவங்க ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. உடனே இவங்க அந்த கடைக்குள்ளே போய் அமர்ந்து அந்த ரொட்டி தயாரிக்கக்கூடிய அந்த நபரை அழைச்சி பேசுகிறாங்க. உங்களோட இந்த செயலையெல்லாம் பார்த்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, நான் வியந்து போனேன். நீங்கள் எல்லா காரியத்துலேயுமே இந்த திக்கரை ஓதுறது எனக்கு ரொம்ப வியப்பாக இருக்குது. உங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் எப்படி வச்சிருக்கிறான் அப்படின்னு இவங்க கேட்குறாங்க. அதற்கு அந்த ரொட்டி தயாரிக்கக்கூடிய அந்த நபர் சொல்கிறாரு, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் என்னுடைய வாழ்க்கையில் அதிகம் அதிகம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். அல்லாஹ் அதிகம் அதிகம் கொடுக்கும்போது நான் இந்த திக்கரை அதிகம் அதிகம் ஓத வேண்டாமா? அதனால தான் என்னோட எல்லா வேலைகளையுமே நான் திக்ரு செய்யக்கூடிய நேரமாக நான் மாற்றிட்டேன் அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே மஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க கேட்குறாங்க, நீங்கள் எந்த துவாவை கேட்டாலும் அல்லாஹ் உங்களுக்கு கபூல் ஆக்குவானா? நீங்கள் இது வரைக்கும் கேட்ட எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துருக்கிறானா அப்படின்னு கேட்டாங்களாம். உடனே அந்த ரொட்டி கடைக்காரர் சொன்னாராம், ஆமாம் அல்ஹம்துலில்லா, என்னுடைய வாழ்க்கையில் நான் கேட்குற எந்த ஒரு துவாவையும் அல்லாஹ் விட்டு வைக்கிறதில்ல, எல்லாத்தையுமே கொடுக்குறான். நான் கேட்குறத விடவும் அதிகம் அதிகம் அல்லாஹ் எனக்கு கொடுக்குறான். ஆனால் ஒரே ஒரு தேவையை மட்டும் அல்லாஹ் எனக்கு விட்டு வச்சிருக்கிறான். நான் அந்த ஒரு தேவைக்காக இந்த திக்கரை நான் அதிகம் அதிகம் ஓதிட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்படி என்ன பெரியதாக ஒரு தேவையை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்டுட்டீங்க அப்படின்னு சஹாபி அவங்க கேட்டாங்களாம். அதற்கு அவர் சொன்னாராம், நான் மஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்கள பார்க்கணுன்னு நீண்ட நாளாக அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கிட்டே இருக்கேன், அந்த ஒரு தேவை மட்டும் எனக்கு இன்னும் கபூல் ஆகலை அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே மஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்கள கட்டி தழுவி, நான் தான்ப்பா அது தொழுகைக்காக தக்பீர் கட்டி நின்ன என்ன தர தரன்னு இழுத்துட்டு வந்து உன் கடை முன்னால் போட்டதுக்கான காரணம் என்ன அப்படின்னு எனக்கு இந்த நிமிஷம்தான் புரியுது. அல்லாஹ் மிகவும் மகத்தானவன் அப்படின்னு மஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க சொன்னாங்களாம். அந்த ரொட்டி கடைக்காரர் ஓதி அந்த மகத்தான ஒரு வார்த்தையை கொண்ட அந்த திக்ரு என்ன அப்படின்னா அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படிங்கிற இந்த இஸ்திக்ஃபார் தான்.
இந்த ஒரே ஒரு வார்த்தைக்கு அல்லாஹத்தாலா நமது வாழ்க்கையில் அற்புதங்களை நிகழ்த்துவான், அதிசயங்களை ஏற்படுத்துவான், நம்முடைய தலைவிதியவே அல்லாஹ் மாற்றி அமைப்பான். ஏன்னா அல்லாஹ்வே தனது திருக்குரானில் சொல்கிறான், இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவங்களுக்கு சோதனையிலிருந்து விடுதலையை கொடுக்குறேன், இன்னும் பரக்கத்தையும் ரஹமத்தையும் அவங்க மேலே மழையை போல பொழியச் செய்வேன் அப்படின்னு சொல்கிறான். இன்னும் நமது நபி அவர்களும் நமக்கு நிறைய ஹதீஸ்களில் சொல்லியிருக்காங்க, இஸ்திக்ஃபார் ஓதுறது அப்படிங்கிறது ஒவ்வொரு முறை ஓதும் போதும் ஒவ்வொரு பிரச்சனையிலிருந்து நம்மளை அது தூரமாக்குது, இன்னும் நமக்கு பரக்கத்தை அதிகமாக்குது அப்படின்னு. எனவே இன்ஷா அல்லாஹ் இதை கேட்கக்கூடிய எல்லா மக்களுமே உங்களுடைய வாழ்க்கை மாறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இஸ்திக்ஃபாரை ஒவ்வொரு நாளும் நான் ஆயிரம் முறை ஓதுவேன், குறிப்பிட்டு இந்த எண்ணிக்கையில் நான் ஓதி முடிப்பேன் அப்படின்னு நீங்கள் நீயத்தை வச்சு ஒரு டார்கெட் வச்சு நீங்கள் ஓதி பாருங்களேன். உங்களுடைய விதியை நீங்கள் மாற்றணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக இந்த ஒரு சிறப்பான வார்த்தை உங்களுக்கு பலன் கொடுக்கும். இன்னும் லட்சக்கணக்கில் கடன் இருக்குது, கோடிக்கணக்கில் கடன் இருக்குது, வாழவே முடியலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த இஸ்திக்ஃபாரை ஓத ஆரம்பிங்க. அல்லாஹ் உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் உதவி செஞ்சுக்கிட்டே இருப்பான். இன்னும் சோதனையில் வாழ்கிறவங்க, இன்னும் கண்ணீரில் வாழ்கிறவங்க, நீங்கள் வாழவே முடியாத சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, யாரிடத்திலும் சொல்ல முடியாத பிரச்சனையை நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னு சொன்னாலும் சரி, இந்த வார்த்தையை சொல்லுங்கள். நீங்கள் ரொம்ப நிம்மதியாக இருப்பீங்க, ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க, லைஃப் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே உணர்வீங்க, யாரும் சொல்லவே வேணாம். இன்னும் மிகப்பெரிய தேவைகளை வச்சுருக்கிறவங்க, நான் நிறைய அமல் செய்துட்டேன், நான் தஹஜ்ஜத்தெல்லாம் விடாமல் தொழுறேன், ஆனால் என்னுடைய துஆ கபூல் ஆகலை அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லோருமே இஸ்திக்ஃபாரை அதிகம் அதிகம் ஓதுங்க. நீங்கள் எந்த அளவு அதிகப்படுத்துகிறீங்களோ அந்த அளவு அதிகம் அதிகம் அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். வாழ்க்கையில் அதிசயம் நிகழணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இஸ்திக்ஃபாரை அதிகப்படுத்துங்க. உங்களுடைய ஒரு துஆவை கூட அல்லாஹ் விட்டு வைக்கவே மாட்டான். ஏன்னா நமக்கு கொடுக்கக்கூடிய சோதனைகள் எல்லாமே இந்த வார்த்தையை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். எனவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுறது அப்படிங்கிறது மிக மகத்தான ஒரு அமல். எனவே பெரிய அமல்லாம் செய்ய முடியல எங்களால் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லோருமே நீங்கள் உட்கார்ந்த இடத்துல, நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டே கூட, நீங்கள் எந்த இடத்திலும் எந்த நேரத்திலும் ஒழு இல்லாமல் கூட நீங்கள் இதை ஓதலாம். அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ்வே என்னை மன்னிப்பாயாக, அவ்வளோதான். இந்த ஒரே வார்த்தையை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. சில நாட்களில் உங்களுடைய வாழ்க்கையே உங்களுக்கு மாறும்.
ஒரே வார்த்தை நம்முடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு. ஒரே வார்த்தை நமது தேவைகள் அனைத்துமே நமக்கு கபூலாகுது. இதை விட ஒரு சிறந்த ஒரு அமலை நம்மால் தேடி பிடிக்கவே முடியாது. அல்லாஹ்வும் சொல்கிறான், நமது ரசூலுல்லாஹவும் சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஒரு வார்த்தையை சொல்கிறதுக்கு நம்ம யாருமே தயாராக இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னும் இந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு ஷைத்தான் தடுப்பான் நம்மளை. ஏன்னா இது அல்லாஹுக்கும் ஷைத்தானுக்கும் இடையே நடக்கக்கூடியது. ஷைத்தான் ஒரு முறை சொன்னானா, எல்லா படைப்புகளுக்கு அருகில் சென்று நான் அவங்கள வழி கெடுப்பேன் அப்படின்னு. உடனே அல்லாஹ் சொன்னானா, என்னுடைய அடியார் என்ன பாவம் செஞ்சாலும் என்ன வழி தவறி போனாலும் அல்லாஹ்வே என்னை மன்னிச்சிருன்னு இஸ்திக்ஃபார் மட்டும் செஞ்சாங்க அப்படின்னா நான் அவங்கள மன்னிச்சுக்கிட்டே இருப்பேன், அவங்க என்ன கேட்டாலும் நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு அல்லாஹ் சொன்னானா. எவ்வளவு சிறந்த ஒரு வார்த்தை பாருங்கள். அல்லாஹ் கருணையாளன். எனவே அல்லாஹ்விடத்தில் நீங்கள் உங்களுடைய தேவைகளை கேட்கணும் அப்படின்னா அல்லாஹ்வே என்னை மன்னிச்சிருன்னு நீங்கள் கேளுங்க, அல்லாஹ் அதிகம் அதிகம் கொடுப்பான். எப்படி இஸ்திக்ஃபார் ஓதுனா நம்முடைய துஆ கபூல் ஆகும் அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் கேட்கலாம். ஆனால் இந்த வார்த்தையை நீங்கள் சொல்ல ஆரம்பித்து பாருங்க, அல்ஹம்துலில்லான்னு சொல்லுவீங்க எல்லோருமே. எல்லாருடைய வாழ்க்கையிலையும் அல்லாஹ் சிறப்பை ஏற்படுத்துவான். எனவே இந்த சிறப்பான இஸ்திக்ஃபாரை நமது வாழ்வில் ஒவ்வொரு நாளும் அதிகம் அதிகம் ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள வேண்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.